நம்ம டாக்டர் இம்மானுவேல் நம்முடன். ஆசியாவில் பல நவீன மருத்துவ பரிசோதனை உபகரணங்களை அறிமுகம் செய்த, தமிழகத்தில் பல்வேறு கிளைகளை கொண்ட பாரத் ஸ்கேன் நிர்வாக இயக்குனர் டாக்டர் இம்மானுவேல் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள புதுப்பட்டி எனது ஊர். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நான் பிஎஸ்சி இயற்பியல் படித்ததும் சென்னை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவம் படித்தேன். ரேடியோ டயக்னசிஸ்டில் மேற்படிப்பு படித்தேன். மருத்துவம் படிக்கும்போதே மருத்துவமனை கட்டி மக்களுக்கு மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்பது எனது கனவு. கடந்த 1992ஆம் ஆண்டு சென்னை சூளைமேட்டில் பாரத் மருத்துவமனையை தொடங்கினேன். 1995இல் சென்னை அசோக் நகரில் பாரத் ஸ்கேன் முதல் கிளையை தொடங்கினேன். நெல்லை வண்ணாரப்பேட்டையிலும் பாரத் ஸ்கேன் கிளை உள்ளது. பொதுவாக மருத்துவ பரிசோதனை என்பது நோயை கண்டறிதலுக்காக மட்டுமல்லாமல் நமது உடல் ஆரோக்கியமாக உள்ளதா என்பதை அறிவதற்காகத்தான். இதில் மக்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் டாக்டர் ஆவேன் என்பது பள்ளியில் நான் படிக்கும்போது நினைத்து கூட பார்த்தது கிடையாது. எனது கல்லூரி படிப்பு எனக்கு திருப்பு முனையாக அமைந்தது. முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி என் மீது மிகுந்த பாசம் கொண்டவர். நான் பிறந்த கிராமத்திற்கும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் முதல் கட்டமாக வருகின்ற நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எனது சொந்த கிராமமான புதுப்பட்டியில் இலவச கண் பரிசோதனை முகாமை நடத்த திட்டமிட்டுள்ளேன். எனது மருத்துவ சேவையை ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பாக செய்ய திட்டமிட்டுள்ளேன். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் மக்களுக்காக முழுமையாக பணியாற்றுவேன் என்று டாக்டர் இமானுவேல் கூறினார். இதைத் தொடர்ந்து டாக்டர் இமானுவேல் ஆலங்குளத்தில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், நகர காங்கிரஸ் துணைத் தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், வக்கீல் கருப்புசித்தன் தமிழ்மணி, புதுப்பட்டி மாரியப்பன் ஆசிர்வாதம், ஆலங்குளம் J7 technology நிறுவனம் உதவி நிர்வாக இயக்குனர் ஆசிரியை ஜோதி, துணை நிர்வாக இயக்குனர் வெர்ஜின் ஆல்பர்ட் அந்தோணி, இயக்குனர் மெர்லின் சுஜி உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் செய்திருந்தனர்.